Subscribe now and press the bell icon. Never miss an update.
இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி மிளகு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. சூடானதும் அதுல ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகு வறுவலுக்கு நம்ம நல்லெண்ணெய் மட்டும்தாங்க யூஸ் பண்ண போறோம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதுல ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. சேர்ந்து நல்லா கிளறி விடுங்க. அது ஒரு நிமிஷம் கிளறி விட்டோன்னே நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாட்டுக்கோழி அதுல சேர்த்துக்கலாங்க. நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த நாட்டுக்கோழி நம்ம சேர்த்திருக்கிற இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்ந்து நல்லா கலக்கி விடுங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா சேர்த்துடலாங்க. நான் மிளகாய் தூள் முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. உப்பு தேவைக்கேற்ப எடுத்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த எல்லா மசாலாவும் கறியோட நல்லா கலந்துடணும். இந்த மிளகு வறுவலுக்கு நல்லெண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணுங்க, அப்பதான் கூடுதல் சுவையா இருக்கும். இப்போ நல்லா கலரி விட்டாச்சுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிருவோம். இப்ப அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி கறி வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோ தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த டைம்ல இதுல நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு விசில் முடிக்கும் விட்டு எடுத்துக்கலாங்க. நாட்டுக்கோழி வெந்துட்டு இருக்க அந்த டைம்ல அதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பேன் சூடானதும் அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. நீங்க வரமிளகா கூடுதலாவோ குறைச்சலாவோ காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதை அடுப்புல சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா பொருள் எல்லாம் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்ப இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
வறுத்த மசாலா எல்லாம் பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. வாங்க இனி ஃப்ரை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்ப அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பாத்துடலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இந்த பெப்பர் ஃப்ரைக்கு சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும், அதனால சின்ன வெங்காயம் மட்டுமே எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி, சின்ன தக்காளி ஒன்று எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்காம இந்த மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, நம்ம வறுத்து பொடி பண்ண மசாலா, நல்லெண்ணெய், உப்பு தேவைக்கேற்ப. பேன் நல்லா சூடானதும் அதுல ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதுல கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கோங்க. இப்ப அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிருச்சுங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்குவோம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கறதுக்காக அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற இந்த நாட்டுக்கோழிய நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா பொடியை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்ப இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. அதுல இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. வாங்க இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அதுல இருந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேல வர ஆரம்பிச்சிருச்சு. மிளகு வா வாசனையும் நல்லா தூக்கலா இருக்குங்க. நம்ம போட்ட மசாலாவோட வாசனை நல்ல மணமா இருக்கு. கறியும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதுல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலை தலையும் தூவி இறக்கிடலாங்க. இதுல கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிக்கலாங்க. இந்த பெப்பர் ஃப்ரைல நான் பட்டை, கிராம்பு, சோம்பு அந்த மாதிரி எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. கிராமத்து முறைப்படி சீரகம், குருமிளகு, வரமல்லி மட்டுமே வறுத்து அரைச்சு சேர்த்திருக்கேங்க. இது செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இந்த நாட்டுக்கோழி மிளகு வறுவலை செஞ்சு பார்த்துட்டு உங்க கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க.